சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு சிக்கன்லாம் நல்லா பெரிய பெரிய பீஸாக எடுத்து கழுவி வச்சுருக்குறோம். சுத்தம் பண்ணி அரிசி சீரக சம்பா ஊற வச்சுருக்கோம் கழுவிட்டு. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெயும் நெய்யும் ஊற்றிக்கலாம். ஊற்றி அதில் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மொராட்டி முக்கு எல்லாம் சேர்த்து அதை போட்டு பொரியட்டும். வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அதுவும் நல்லா பொன்னிறமாக வரட்டும். கிண்டி விட்டுக்கலாம். பொன்னிறமாக வந்துருச்சு. இஞ்சி பூண்டு விழுது 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுவும் பச்சை வாடை போகிற வரைக்கும் கிண்டிக்கலாம். அடுத்து தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். அதுவும் நல்லா குழைவாகட்டும். புதினா, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ அரைச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா பொடி எல்லாம் சேர்த்தாச்சு. அதை கிண்டி விட்டுக்கலாம். இப்போ சிக்கனை அலசி வச்சதை போட்டுக்கலாம். தயிர் ஊற்றிட்டு சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ சிக்கனை சேர்த்து உப்பும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா அதுலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கு ருசிக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். என் பேரன் கேட்குறான் சிக்கனான்னு. அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்கு தான் கிண்டுறேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர், 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி. இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. அரிசி ஊற வச்சுருக்கோம்ல சீரக சம்பா, அதை சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்து கிண்டி விட்டு உப்பு காரம் பார்த்து மூடி விட்டுறலாம்.
இப்போ உப்பெல்லாம் இருக்கான்னு பார்ப்போம். இப்போ உப்பெல்லாம் இருக்குது. இப்போ மூடி விட்டுறலாம். இப்போ தண்ணியெல்லாம் இஞ்சிருச்சு. தோசைக்கல்லை போட்டுடலாம். இப்போ எடுத்து அதை கிண்டி விடலாம். பொல பொலன்னு ஆயிருச்சு. இப்போ நல்லா பிரியாணி ரெடி ஆயிருச்சு. மல்லி இலையை தூவி என் பேரனுக்கு போட்டு கொடுப்போம். அவனுக்கு தான் பிடிக்கும். அவன் பார்த்துட்டு சொல்லுவான் எப்படி இருக்குன்னு.
இந்த பிரியாணி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.